ஆடுமயிலே கூத்தாடு மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே. ஆடுமயிலே கூத்தாடு மயிலே கதிர்காம கந்தனை கூத்தாடு மயிலே. அருகினில் நின்றருள் புரியும் குகன் மிக அருமையாய் அந்தரங்கத்திற்கும் குகன் கருவிழி வள்ளி மானு உகந்த குகன் கந்தன் திருவடி பணிந்து நின்றாடு மயிலே ஆடு மயிலே கூத்தாடு மயிலே. துள்ளி துள்ளி விளையாடும் பாலமுருகன் தினம் அள்ளி அள்ளி அருள் தரும் சீல முருகன் வள்ளியின் கரம் பிடித்த வேல்முருகன் எழிற் புள்ளிமயிலே உனக்குகந்த முருகன் என்று ஆடு மயிலே கூத்தாடு மயிலே நீயாடு கூத்தாடு விளையாடு மயிலே. மனமது கனிந்திடில் மருவும் குகன் கண கனவிலும் கண் சிமிட்டி காக்கும் குகன் தனத்தெனத்தான் பரிந்து பேசும் குகன் தின தினமவனை பணிந்து ஆடு மயிலே ஆடு மயிலே கூத்தாடு மயிலே. அந்த முருகன் முகுந்தன் மருகன் மிக சுந்தரமாய் வந்து களி தந்த முருகன் சொந்த முருகன் சிவன் தந்த முருகன் பவ பந்தங்களை தீர்த்திடுவான் அந்த முருகன் என்று ஆடு மயிலே நீயாடு கூத்தாடு விளையாடு மயிலே. வேதனுக்கு வழிகாட்டும் வேல்முருகன் திரு மாதவன் மகிழும் குண சில முருகன் காதல் கொண்ட அடியாரை காக்கும் முருகன் விஸ்வநாதன் மனம் நாடும் புகழேற்கும் முருகன் என்று ஆடு மயிலே கூத்தாடு மயிலே நீயாடு கூத்தாடு விளையாடு மயிலே ஆடு மயிலே நீயாடு மயிலே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.